Hello friends, welcome to my channel. நான் வந்து இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்ற உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பூண்டு குழம்புக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதாவது தக்காளி ரெண்டு, ரொம்ப புளிப்பும் போடக்கூடாது. சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கை அளவுக்கு உரித்து வச்சுக்கிட்டேன். பெரிய பூண்டாக இருந்தால் டக்குன்னு உரிச்சிடலாம், கொஞ்சம் பொடி பூண்டுனா கொஞ்சம் முன்னாடியே உரித்து வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு, எப்பயுமே காரக்குழம்பு பூண்டு குழம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்கிறப்போ நல்லெண்ணெயில் செய்கிறப்போ அது ரொம்ப நல்ல மணமாக இருக்கும், அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் செய்கிறப்போ அதோட சுவையே தனியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுடலாம். வதங்கின உடனே நம்ம பூண்டு உரித்து வச்சதையும் அது கூடயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுடலாம். பூண்டும் நம்ம வந்து முன்னாடியே உரிச்சும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டால் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். உரித்து வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெங்காயம் பூண்டெல்லாம் முன்னாடியே உரித்து வச்சுக்கிட்டால் காலையில் சமையல் பண்ணுறப்போ டக்குன்னு முடிச்சிடலாம். அப்புறம் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி பழத்தை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். பொடிசாக கட் பண்ணி போடுறத விட தக்காளி பழங்கள்லாம் நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு ஊற்றுறப்போ அந்த திக்காக இருக்கும், அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காக இருக்கும். குழம்பு வந்து நல்லா கட்டியாக வரும். நம்ம தனியாக பொடிசாக நறுக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா அது திக்காக இருக்கும் நல்லா குழம்பு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தூள், மசால் தூள், மல்லித்தூள் கொஞ்சம் நிறையவே போட்டிங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். மல்லித்தூளும் காரத்தூளும் போட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிரும். நான் இதில் புளி எப்பயுமே ஆட் பண்ண மாட்டேன், தக்காளியோட புளிப்புளியே தான் செஞ்சுருவேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.